ஒயர் கூடை போட்டு முடிச்சிருக்கேன். இப்போது புடி போடலான்னு நார்மல் புடி தான் போட போகிறேன். 5.5 அடி அளவு வச்சுருக்கேன். உள்ளே கொடுக்குற ஒயர் வந்து 5.5 அடி 3 பீஸ் வந்து ஒரு சைடுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். மேலே கொடுக்குற ஒயர் வந்து 8.25 அடி அளவு வச்சுருக்கிறேன். இப்போது சென்டராக வந்து இது 3 பாயிண்ட்டையும் சென்டர் பாயிண்ட்டாக விட்டுட்டு இப்போ இதில் ரெண்டாவது இதில் 5.5 அடி அதிகமாக இருக்குது, 5 அடி வச்சா போதும். புடியும் ஒன்றா போட்டதுக்கப்புறம் ஜாயின் பண்ணணும். அவ்வளோதான், ரெண்டு புடியும் ஒன்றா போட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம்.
உள்ளே கொடுத்துருக்குற ஒயர் வந்து பாருங்கள் எவ்வளோ அளவுக்கு மிச்சமாக இருக்குது. இப்போ பாதி சொருகிறதுக்குனா கூட நீங்கள் 5 அடியே வைங்க போதும். இப்போ இந்த பக்கம் இதுக்கு நேராக ரெண்டாவது வரிசை, அதே போல் இதுக்கு நேராக இந்த சைடில் தள்ளி ரெண்டாவது வரிசை அப்படியே நேராக போடணும். உள்ளே விட்டு சொருகிக்கணும். இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு ஒரே அளவாக வச்சு கட்டும்போது கட்டினா கரெக்டாக ரெண்டு புடியும் ஒரே மாதிரி வரும். நான் புடி லாங்காக போட்டிருக்கேன். இன்னும் உங்களுக்கு ஷார்ட்டாக வேணுன்னாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கம்மி பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் லாங்காகவே தான் தெரியுது.